கிறிஸ்தவர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். 46 நூல்கள் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு 27 நூல்கள். இந்த 46 27 இரண்டுமே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஏன் அழைக்கப்படுகிறது என்றால், பழைய ஏற்பாடு பழைய உடன்படிக்கை, கடவுள் இஸ்ராயேல் மக்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை. நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன், நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள், என் கட்டளைகளை கடைபிடிக்கிற போது நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன் என்று கடவுள் இஸ்ராயேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். இந்த உடன்படிக்கை தான் பழைய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கை. தன் மகன் கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு தந்த பின்னர் அவர் வழியாக மீண்டும் கடவுள் அனைத்து மக்களோடும் உடன்படிக்கை செய்து கொள்கிறார். எனவேதான் இயேசு புதிய உடன்படிக்கை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று தன்னுடைய இரா உணவிலே அவர் கொடுப்பார். ஆக புதிய உடன்படிக்கை தான் புதிய ஏற்பாடு. அப்ப இந்த தெளிவு நமக்கு இருக்கணும். அப்ப இந்த நூல்கள் மிகச் சிறப்பாக பகுக்கப்பட்டுள்ளது. எப்படி பகுக்கப்பட்டுள்ளது? வரலாற்று.